வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் நல்ல நாட்களாக மலர்ந்து என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் எதை பற்றி பேச வேண்டும்? பிள்ளையாரப்பன் என்ன சொல்லுகிறார்? மிக்சர்னு எழுதியிருக்கிறாரு, புரியுது. பொப்போர்ரி அப்படின்னு எழுதியிருக்காரு. பொப்போர்ரி அப்படின்னா POT pot, POURRI பொப்பொர்ரி அப்படின்னா நீங்க ஏதாவது வெளிநாட்டு கடைகளுக்கு போனீங்கன்னாக்கா எல்லா பூவோட இதழையும் நல்லா காய வச்சு அது ஒரு பாட்டிலில் போட்டிருப்பாங்க. அந்த வாசம் கெடாம இருக்கும். அதுக்கு பேரு பொப்பொர்ரி. எனக்கு தெரியாது, நான் அதை எழுதியிருக்கிறத படித்தேன். பாட்பொர்ரின்னு இல்லைன்னு, அது அப்படி சொல்லக்கூடாது, பொப்பொர்ரின்னு சொல்லணும்னாங்க. எதுக்கு வீணா கஷ்டம்? நம்ம ஊர் மிக்சர் தீபாவளிக்கெல்லாம் பண்ண மாட்டோம். ஓமப்பொடியில் கொஞ்சம், வேர்க்கடலையில் கொஞ்சம், காரா பூந்தியில் கொஞ்சம், இந்த கருவேப்பிலையில் கொஞ்சம், அப்புறம் இந்த பிஸ்கெட், டைமண்ட் பிஸ்கெட்லாம் பண்ணி கலந்து முந்திரி பருப்பு, திராட்சை பழம் எல்லாத்தையும் நெய்யில் வறுத்து போட்டால் மிக்சர். அந்த மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டி கதைகளாக நிறையா சேர்த்து கடைசியில் அது pillayarpetti மிக்சராக தரப்போகிறேன். முதல்ல ஒரு கதை சொல்கிறேங்க. ஒரு விறகு வெட்டி இருந்தார். நிம்மதியான வாழ்க்கை. காட்டுக்கு போவார், மரங்களெல்லாம் வெட்டிட்டு வருவார், கடையில் போடுவார், ரூபாய் எடுத்துட்டு வருவார், அந்த உண்டியில காசு போடுவார். அவருக்கு அந்த தெய்வ பக்தி ரொம்ப ஜாஸ்தி. கடவுளே எனக்கு எப்பதான் நல்ல காலம் வரும் அப்படின்னு தான் டெய்லி கேட்பாரு. ஆனால் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு காட்டுக்கு உள்ள போய் மரம் வெட்டும் பொழுது ஒரு மரத்தடியில நரிய பார்த்தாரு. ஐயையோ, இது நரி இருக்கே, நம்ம தெரியாத்தனமா இங்க வந்துட்டோமேன்னு பார்த்த போது ஒரு விஷயம் பார்த்தாரு. அந்த நரிக்கு முன்னங்கால் ரெண்டும் இல்லை, இது எங்கேயோ அடிபட்டு முன்னங்கால் ரெண்டும் இல்லை. சரி, அது வந்து நம்மள ஒன்றும் சீண்டாது அப்படின்ன பொழுது ஒரு புலி உருமுற சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது, யாரோ வர மாதிரி இருந்தது. ஒரு மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிட்டார். அப்ப என்னாச்சு, ஒரு புலி வந்து ஒரு இளம் மானை அடிச்சு தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்து இந்த மரத்தடியில நல்லா சாப்பிட்டுட்டு பாக்கிய அப்படியே விட்டுட்டு அந்த புலி வயிறு ரொம்பிடுச்சுன்னு உடனே அது போயிடுச்சு. அப்ப இந்த நரி என்ன பண்ணுச்சான், தன்னால வந்து அந்த பாக்கி இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டதை பார்த்தாரு. பார்த்துட்டு இவர் என்ன பண்ணாரு, வீட்டுக்கு போகும்போது நினைச்சாரு, கடவுளே இந்த நரி அது பாட்டு இருந்த இடத்துல இருந்தது, அதுக்கு சாப்பாடு கிடைச்சிருச்சு. அந்த மாதிரி நான் இருக்கிற இடத்துல இருக்கேன், நீ எனக்கு சாப்பாடு கொடுத்துரு, புரியுதா அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டாராம். அப்ப கடவுளும் வந்து பதில் சொல்லல, ஓகே அப்படின்னு அர்த்தம். அவன் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, விறகு வெட்டுறதை விட்டாரு. அவர் பாட்டு ஒரு திண்ணையில உட்காந்துருப்பாரு, ஒரு கோவில் மண்டபத்து திண்ணையில உட்காந்துக்கிட்டு சாப்பாடு வரும், சாப்பாடு வரும், சாப்பாடு இன்னைக்கு வரும், ஒரு நாள் பட்னி, 2 நாள் பட்னி. ஒருத்தரும் எல்லாரும் பாக்குறவங்களாம் ஏன்பா பைத்தியக்கார மாதிரி உட்காந்துருக்கான், உடம்பு நல்லா தானே இருக்கேன், எங்கேயான்னு போய் வேலை பார்க்க கூடாதான்னா அவனுக்கு தெரியுது, ரேய் நான் விறகு வெட்டியா இருந்தேன்டா, இந்த கோயிலுக்கு வருவேன், அந்த நரிய பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு ஞானோதயம் வந்துடுச்சு, அந்த நரிக்கு முன்னங்கால்கள் இல்லைங்கிறத கடவுள் புரிந்து கொண்டு அதுக்கு சாப்பாடை அதை தேடி கொண்டு கொடுக்குறாரு இல்லையா. இப்ப என்னால முடியலங்கிற, அப்ப கடவுள் எனக்கெல்லாம் சாப்பாடு தரணும், ஒரு நாள் 2 நாள் 3 நாள் பட்னி, இந்த கடவுளை நான் நம்பவே போறது இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி படுத்து இந்த கோவில் மண்டபத்துல தூங்கிட்டாரு, வீட்டுக்கும் போகல. அப்ப கனவுல சாமி வந்துட்டு கேட்டாராம், என்னப்பா சௌக்கியமா அப்படின்னு கேட்டபோது, என்னத்த சௌக்கியம், 3 நாளா நான் சாப்பிடல. ஏன் சாப்பிடல? நீ அந்த கால் இல்லாத நரிக்கு சாப்பாடு கொடுக்குற, ஆனா அந்த புலி என்ன பண்ணுச்சு, மானை அடிச்சுட்டு வந்து அது சாப்பிட்டுட்டு பாக்கி விட்டுட்டு போனதை இது சாப்பிட்டுடுச்சு. அந்த மாதிரி என்னை தேடி அல்லவா சாப்பாடு வர வேண்டும்னா அவர் சொன்னாரா, அங்கதான் உன்னோட கண்ணோட்டம் தப்பு, நீ எதுக்கு நிறைய பாத்துக்கிட்ட, புலி மாதிரி பாத்துக்க கூடாதா? நீ என்ன பண்ற, உழைச்சு அது வேட்டையாடுற மாதிரி நீ உழைச்சு சம்பாதிச்சு நீயும் சாப்பிட்டு யாருக்கு முடியலையோ அவனுக்கு நீ கொடுக்கலாம் இல்லையா, ஏன் நீ புலிய பாத்துக்கல? அவன் சொன்னா, ஆமா புலியை நான் ஏன் பார்க்கலன்னா இது சுலபமா இருந்துச்சுன்னா. நீ மத்தவங்களுக்கு உதவி பண்ணும் பொழுதுதான் நான் வந்து உதவுவேனே தவிர, நானா நீ உன்னை நரி மாதிரி இருக்கேன்னு நினைச்சா நான் உதவி பண்ண மாட்டேன். நீ போய் உழ, விறகு வெட்டு, சம்பாதி, நீ சாப்பிட்டுட்டு யாருக்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போய் சம்பாதிக்க முடியாதோ அவங்களுக்கு நீ சாப்பாடு கொடுப்பியா, புலிய பாத்துக்காம நிறைய பாத்துக்கிட்ட அப்படின்னு கடவுள் சொன்னாராம். அடுத்த நாள் காலையில அவன் எழுந்த போது நல்ல தெளிவா இருந்தான். நான் ஏன் இந்த கதையை உங்களுக்கு சொல்றேன்னா, நம்மளில் பலர் அவனுக்கே கடவுள் உதவி பண்றார், எனக்கே பண்ணல. கடவுளுக்கு தெரியும் யார் யாருக்கு எப்ப எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு தெரியும். நம்ம கடமையிலேருந்து நம்ம வழுவக்கூடாது, நம்ம நிறைய பார்த்துக்கூடாது, புலிய பார்த்துக்கலாம், போய் வேட்டையாட வேண்டாம். ஆனா நாம சம்பாதிச்சு நமக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு பொருளையும் நாமும் சாப்பிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு அவங்களுக்கும் அதுலேருந்து கொஞ்சத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கதையை உங்களுக்கு சொன்னேன். நல்லா இருந்துச்சா? இன்னும் இன்னும் நிறைய விஷயம் பேசலாங்க, மிக்சர் ஆச்சே. ஆன்ம விடுதலை அப்படின்னா என்ன?
ஆன்ம விடுதலை அப்படிங்கிறது எல்லாவற்றையும் விட்டு விலகி நிற்பது. இந்த விட்டு விலகி நிற்கெல்லாம் முடியுமா நம்மளாலெல்லாம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒரு பொட்டி கடைக்காரர் இருந்தாராம். அவர் வந்து நிறைய சாமான்கள், மளிகை சாமான்லாம் விற்பாரு, எல்லார்கிட்டையும் நல்லா பேசுவாரு. ஆனா பேசுற பேச்சுல அந்த கோபுரத்தை பார்த்து ஒரு கும்பிட போட்டு, சாமி எனக்கு எதுலேயும் ஆசையே இல்லப்பா, என்னத்த இந்த வாழ்க்கை, நீ எப்ப கூப்பிடுறியோ நான் வந்துருவேன் அப்படிம்பாராம். சரி, ஒரு நாளைக்கு ஒரு சன்னியாசி வந்தாராம். சாமி நீங்க இந்த கோயிலுக்கு போக போறீங்களா, தட்டுக்கிட்டு ஏதாவது வாங்கிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டபோது, இல்ல உனக்கு என்ன வேணும் வாழ்க்கையில அப்படின்னு கேட்டாராம். எனக்கு எதுலேயும் ஆசையே இல்லை சாமி, எனக்கு எதுலேயுமே பற்று இல்லை, எந்த நேரத்துல என்னை கூப்பிட்டாலும் நான் போக ரெடியா இருக்கேன், ஆனா எப்பதான் அழைப்பு வரும்னு தெரியல அப்படின்ன பொழுது அந்த சன்னியாசி சொன்னாராம், இப்பவே கிளம்புறியா என்னோட, நான் உனக்கு அந்த விடுதலை, நீ எந்த சுகத்தை தேடணுங்கிறியோ, இறைவன் அழைச்சின்னு போயிட்டு அங்க அப்படியே நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், வா அந்த இடத்துக்கு அழைச்சின்னு போறேன்ன பொழுது, வந்துருவேன் சாமி, ஆசையே இல்லை, ஆனா என் பசங்கள்லாம் இப்பதான் வந்து பள்ளிக்கூடம் படிக்கிறாங்க, அவங்க எல்லாருக்கும் இந்த 3 பேருக்கும் ஒரு கல்யாணத்தை மட்டும் பண்ணி வச்சுட்டேன், அப்புறம் நீங்க அடுத்த தடவை வந்து என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் உங்களோட வந்துடுறேன், நீங்க எங்க கூப்பிட்டாலும் வந்துடுறேன், எனக்கு வந்து நிம்மதி தான் வேணும், இது என்ன வாழ்க்கை, எனக்கு ஒன்னுத்துலயுமே ஒட்டலை, ஒண்ணுமே ஆசை இல்லை அப்படின்ன போது அந்த சன்னியாசி சரி அப்படின்னுட்டு அவர் போயிட்டாராம். நான் கைலாசத்துக்கு போறேன், அந்த கைலாஸ் மானசரோவர் எல்லாம் பார்த்துட்டு திருப்பி வரேன், நீ அதுக்குள்ள நீ நிச்சயம் பண்ணி வை அப்படிங்கிறான். பல வருடங்கள் ஓடி போச்சு. இவங்க 3 பிள்ளைங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அந்த நேரத்துல அதே சன்னியாசி திரும்பி வந்தாரு. என்னப்பா சௌக்கியமா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாராம். சாமி உங்களோட அந்த மானசரோவர்லாம் பாத்தீங்களா, நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சு, நிம்மதியா இருந்தது, அங்கெல்லாம் போறதுக்கு கொடுப்பனை வேணும்பா அப்படின்னாராம். அப்ப இப்ப வரியா நீ என்னோட? எனக்கு இதுலயும் ஆசையே இல்லை சாமி, ஆனா பாருங்க இந்த பையங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்ல, அட கண்ணால பேர பிள்ளைங்களை பார்த்துட்டேன்னாக்கா அது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னாராம். ஓ, அப்ப நீ இன்னும் தயாராகல, பின்ன இப்ப எனக்கு ஆசையே இல்லைங்கிற. ஆசை இல்லை சாமி, நான் ஆசை இருக்குன்னு சொல்லல, ஆனா ஏதோ ஒண்ணு ஒரு சின்ன சபலம் மட்டும் இருக்கு. சரி நான் அப்புறம் வரேன், கன்னியாகுமரி போறேன், திருப்பி வருவேன் இந்த பக்கம்னாராம்.
அப்ப திருப்பி வந்து கூப்பிட்ட பொழுது அவர் சொன்னாராம், இந்த பேர பிள்ளைங்கெல்லாம் கூட வளர்ந்துட்டாங்க, இப்போ இந்த கண்ணால என்னை வந்து தாத்தாவா பார்த்துருச்சுங்க, கொள்ளு தாத்தான்னு சொல்றதுக்கு 2 பிள்ளைங்க பிறந்துருச்சுன்னா நான் நிச்சயமா வருவேன் அப்படின்ன பொழுது, நீ ஆசையே இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு இவ்வளவு ஆசை இருக்கே அப்படின்னாராம். இதெல்லாம் சாதாரண ஆசை தானுங்களே, மற்றபடி இதுலயுமே பற்றில்லாம இருக்கிறது தானுங்களே, ஆசை இல்லைன்னு நான் அதைத்தான் சொல்றேன். அப்ப 2 விதம். ஒண்ணு, இந்த எரும மாடு வெளியில வா அப்படின்னாக்கா குட்டையில படுத்துக்கிட்டு வராது. ஏன்னு கேட்டா அந்த குட்டையில அந்த கொல கொலான்னு இந்த சேருல அப்படி ஊறுறது அதுக்கு ஒரு சுகமா இருக்கும். அது போலதான் நம்மளும் என்ன பண்ணுவோம், இந்த சம்சாரம்ங்கிறதுல அந்த இதுலயே சுத்துவோம். எனக்கு வேண்டாம், இதை இப்பெல்லாம் விட்டுட்டு போகணும் அப்படியெல்லாம் சொல்லுவோமே தவிர, ஆனா இதுல ஒரு அசட்டு சுகம், அந்த சுகத்திலேயே இருக்கு, நல்லா தான் இருக்கு, குட்டையில கிடக்கிற எரும மாடு மாதிரின்னு தோணும். அந்த சன்னியாசி போயிட்டார். சரிப்பா அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். அவருக்கு தெரியும் இது புள்ளைங்குது, பிள்ளைக்கு கல்யாணங்குது, அப்புறமா பிள்ளைங்களோட பிள்ளைங்களுக்கு கல்யாணங்குது, இது எங்க நம்மளோட வராது, நம்ம நல்ல இடத்துக்கு அழைச்சின்னு போறேன், உனக்கு நிம்மதி கிடைக்கும், உன்னுடைய ஆத்மாவுக்கு நல்ல விடுதலை கிடைக்கும், அதெல்லாம் சில ஜென்மங்கள் அப்படித்தான் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். ஒரு நாளை மளிகை கடைக்கு வந்தாரு, நெஞ்சு வலிக்குதுன்னாரு, பொட்டுன்னு போயிட்டார். அந்த பசங்க எடுத்து இந்த கடையெல்லாம் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த போன சன்னியாசி திருப்பி வந்தாரு. இப்ப எப்படித்தான் இருக்கிறான் அப்படின்னு பாக்குறதுக்கு வந்து அந்த கடைக்கு வந்து பார்த்தா, வாங்க சாமி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டானா. ஏன்பா முன்னால ஒருத்தர் இருந்தாரு, அவர் எங்க அப்பா தாங்க, அவர் பொட்டுன்னு போயிட்டாருங்க அப்படின்ற பொழுது ஏதானு சொல்லிட்டு போனாரான்னு. அவருக்கு உண்மையிலே எதுலேயுமே ஆசை இல்லை ஆசை இல்லைம்பாரு, ஆனா எல்லாத்துலேயும் ஆசை வச்சிருந்தாருங்க. அவர் வந்து ரொம்ப நல்லவர், அவருக்கு ஒன்றும் தெரியல அப்படின்ன பொழுது இறந்துட்டாரு, அவருக்கு நல்ல கதி தான் கிடைச்சிருக்கணும்னு நினைக்கிறோன்ன பொழுது இரு அப்படின்ட்டு அங்க ஒரு நாய் இருந்துச்சாம், அத இன்னும் கூப்பிட்டாராம். உடனே அந்த நாய் வாலை ஆட்டிக்கிட்டு இவர் அந்த நாயோட தலையை லேசா தடவின உடனே எனக்கு ஆசையே இல்லை அப்படின்னு தான். அவங்களுக்கெல்லாம் கேட்கல, முனிவருக்கு மட்டும், இவருக்கு மட்டும் கேட்டுதான் சன்னியாசிக்கு. என்னப்பா அப்படின்னு, எனக்கு ஆசையே இல்லைங்க, ஆனா இங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் பூர்வ ஜென்மத்திலேயே நான் உன்னை அழைச்சிட்டு போறேன்னு ஏன் நீ இறந்த பிறகு இப்படி நாயா கிடக்க தெரியுமா அப்படின்ன போது, காரணம் இருக்கு சாமி, எனக்கு ஆசை இல்லை, ஆனா நான் வச்சுட்டு போற சொத்தெல்லாம் இந்த 3 பசங்களும் ஒழுங்கா கையாள தெரியல, எங்க இதெல்லாத்தையும் வாரி விட்டுருவானுங்களோ அப்படின்னுட்டு நான் கடையை கூட சரியா பூட்டுறது இல்ல. இந்த பெரிய பையன் பொண்டாட்டி கூப்பிடுறான்னுட்டு உடனே ஓடிடுறான். அதனாலதான் நான் இங்கேயே நாயா காவல் காத்துக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்து கட்டின கடை இல்லையா போது, இது பார், நீ வந்து நாயா இல்ல, அடுத்து நீ எத்தனை ஜன்மம் எடுத்தாலும் உன்னுடைய ஆத்மாவுக்கு விடுதலையே கிடைக்காது. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி இந்த பந்தமும் பாசமும் மேல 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 வளர்த்துக்கிட்டு இதுல யாருக்கு என்ன லாபம்? உன்னுடைய ஆத்மாவுக்கு எது சுகம்னு ஏன் நீ தேடல? நீ பிறந்தாய், உனக்கு குழந்தைங்க பிறந்ததுக்கு அது எல்லாருக்கும் தான் நடக்குது, எல்லா மிருகங்களுக்கும் தான் நடக்குது. அதுக்காக உன்னாலதான் எல்லாம் நடக்குமா? அந்த பேரன்களை பார்த்தாதான் நான் உயிரை விடுவேன்னு எப்ப கேட்டாலும் ஆசையே இல்லை ஆசையே இல்லைன்னு. இப்ப நீ நாயா இந்த ஆசை இல்லாமையா இங்கே நீ காவல் காத்துட்டு இருக்க. உனக்கெல்லாம் முக்திங்கிறது எப்பொழுதுமே வராது. ஏன் தெரியுமா? இதை விட கேவலமான அடுத்த பிறவி, அடுத்த பிறவி, அடுத்த பிறவி. உண்மையில மக்கள் எப்படி முதல்ல புல்லா பிறந்து அப்புறம் புழுவாகி பூடாகி மரமாகி எத்தனை பறவைகள் அதெல்லாம் தாண்டி மிருகங்களாகி 7 பிறவிக்கு அப்புறம் மனித பிறவி கிடைக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்படி கிடைத்த மனித பிறவியை நீ எப்படி பயன்படுத்தி இருக்கணும்? முக்திக்கு வழி எது? இதெல்லாம் வந்து வாழ்க்கையில நம்மள போட்டு இருக்கிற சட்டை மாதிரி, சட்டை புடவை அந்த மாதிரி இதெல்லாத்தையும் துறந்து விட்டு உன்னுடைய ஆத்மாவுக்கு விடுதலை கிடைச்சாதான் நீ இறைவனோட போய் சேர முடியும். அதுக்கு அந்த பக்குவம் வரணும். இப்ப நான்லாம் சன்னியாசின்னு வீட்டை விட்டு வந்துட்டேன். எனக்கு வேற ஒரு நினைப்பும் கிடையாது, இறைவனை போய் அடைய வேண்டும்ங்கிற அந்த ஒன்ன அந்த பாதையில அழைச்சுன்னு போலான்னு பார்த்தேன். என்னால அதை முடியவே இல்லை. இப்ப எப்படி உன்னுடைய வாலை நிமித்த முடியாதோ உன்னை இந்த ஜென்மத்துல நீ உனக்கு கடை தேரவே முடியாதுன்னு உடனே நாய்க்கு அதுக்கு மேல ஒண்ணும் புரியல, அது பாட்டு போயிடுச்சுன்னு ஒரு கதை. நம்மள பல பேர் அந்த நாய் மாதிரி இருக்கும், கவனிச்சிருக்கீங்களா? ஏன்னா இது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது, அது முடிச்சிருச்சுன்னா இதை இது கூட பண்ணிடலாம், அப்புறம் அதையும் பண்ணிடலாம். நீங்களா செய்றீங்க? இறைவனால் படைக்கப்பட்டோம், வந்தோம், இந்த நாடகத்துல நம்ம நடிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். இதுல சைட் பை சைடு அப்படிம்பாங்களே, இதுலயே நடுப்புற என்ன சொல்லணும்? அங்க இறைவனை போய் எப்படி அடைவதுன்னுட்டு மாணிக்க வாசகர் சொல்லுவார், நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்துடுவான் மிக பெரிதும் விழைகின்றேன். ஐயா, நான் உண்மையில பக்திமான் இல்ல, அவ்வளவு பக்தி இல்ல, ஆனா நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து உன்னோட மத்த அடியார்கள்லாம் பக்தியோட போறப்போது நானும் அவங்களோட சேர்ந்துண்டு வீடகத்தே புகுந்துடுவான். அவங்களுக்கு நீ விண்டுலகு தரும் பொழுது எனக்கும் தந்துட மாட்டியாங்கிற ஒரு ஆசையில நானும் போறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கும் பொழுது, நீ நடிக்கவான செஞ்சிருக்கலாம், என்னோட வந்து ஒரு தரம் அந்த சுகத்தை நீ பார்த்திருந்தேன்னாக்க இறைவனை எங்க போய் எல்லாம் உன்னை முக்தி வாங்கி தரேன்னு சொன்ன போது நீ வேண்டான்னு சொல்லிட்ட. அப்படித்தான் நம்மில் பலர் இருக்கிறோம். இப்ப என்ன பண்ணலாங்க? நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்களே, நாங்க என்ன பண்ணணும்னா, வீட்டை விட்டெல்லாம் ஓட வேண்டாம், சன்னியாசம் கொள்ள வேண்டாம், எல்லாத்துலயும் இருங்க. ஆனா உங்களுடைய பாதை தனியாக இருக்க வேண்டும். முக்திக்கு வழி தேட வேண்டும். நிறைய ஜபம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இறைவனை பற்றிய சிந்தனையில கொஞ்சம் ரொம்ப நேரம் செலவழிக்கலாம். அது என்ன ஆகும்னா உங்களை பக்குவப்படுத்திடும். சரி, பேரனுக்கு கல்யாணமா சந்தோஷம், அவனுக்கு குழந்தை பிறந்து பார்க்கணும்லாம் நீங்க ஆசைப்படக்கூடாது. எது நடக்குதோ அதை யதார்த்தமா எடுத்துட்டா வாழ்க்கை இனிமை. அது புரிஞ்சுக்காம தான் பல பேர் இந்த அஜ்ஞான இருள்பாங்களே, இதுதான் இந்த அஜ்ஞான இருள். அது வேண்டாம், ஆன்ம விடுதலை தான் முக்கியம். யாரு உண்மையான வாரிசு அப்படிங்கிறதுல இந்த கதை ரொம்ப அழகா தெளிவா சொல்லுது. ஒரு ராஜா இருந்தான். அவனுக்கு 3 மகன்கள். 3 பேரும் அவனை ரொம்ப நேசித்தார்கள். அப்பா கிட்ட ரொம்ப பிரியமா இருப்பாங்க. இந்த ராஜா எப்படி நல்லவன் அப்படின்னு கேட்டாக்கா, அதிகமா வரி எல்லாம் போட மாட்டான், மக்களை துன்புறுத்த மாட்டான், பல விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்பான். எல்லாத்தையும் இந்த குழந்தைகள்கிட்ட உட்கார வச்சு, அப்பா அந்த ஊர்ல வந்து பாசனத்துக்கு இடம் இல்லையா, அதனால அங்க நிறைய இடத்துல கொஞ்சம் ஏரி கீரி எல்லாம் உருவாக்கணும், இங்க இது பண்ணணும் அது பண்ணணுங்கிறது எல்லாத்தையும் எல்லா பசங்க கிட்டையும் நல்லா பகிர்ந்துப்பானா. 3 பிள்ளைகளுமே அப்பாவை அப்படி நேசித்தார்கள். ஏன்னா இப்படி ஒரு ராஜாக்கு நம்ம மகனா பிறந்திருக்கோமேன்னுட்டு. அப்ப மந்திரி கிட்ட ராஜா சொல்றாரு, எனக்கு 3 மகனுமே ரொம்ப ரொம்ப இஷ்டமானவர்கள், ஆனா மூத்தவனுக்குத்தான் அந்த ராஜ்யத்தை தரணும் அப்படின்னாக்க அது சரிப்பட்டு வராது. ஏன் தெரியுமா? இவன் வந்து பர்த் ரைட்னு சொல்லுவாங்களே, பிறப்புனால இவன் மூத்தவன்கிறதுனால நான் கொடுக்க முடியாது. யாரு என்ன நல்லா புரிஞ்சிட்டு இருக்காங்களோ, என்ன யாருக்கு நல்லா தெரியுதோ அவன் தானே அடுத்து என்ன போலவே ஒரு ராஜாவா வரணும் அப்படின்னு கேட்ட பொழுது, காலம் பதில் சொல்லும் அப்படின்னாராம் மந்திரி. காலம் பதில் சொல்லும். ஆம், ஏதான ஒரு காலகட்டத்துல எது சரி எது தப்புங்கிறது, எது உண்மையான விஷயம் அப்படிங்கிறது நமக்கு புரியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னானா, மக்களே நீங்க 3 பேருமே நாட்டை பாத்துக்கங்க, நான் வந்து கடல் கடந்து அந்த ஒரு தீவு ஒண்ணு இருக்கு, அங்க ரொம்ப நாளா அந்த ஒரு அரசன் கூப்பிட்டுட்டு இருக்கான், நான் போய் பார்த்துட்டு வரேன். அந்த தீவுல எப்படி அவன் எவ்வளவு அழகா அரசாளுகிறான் இந்த சின்ன தீவுல அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார்.
போய் ஒரு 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 10 நாள் இருக்கும். ஒரு பயங்கரமான ஒரு செய்தி வந்தது. அங்கேருந்து ஒரு தூதன் வந்து சொன்னான், அரசர் போன கப்பல் முழுகிடுச்சு, நான் நீந்தி வந்து ஓடி வந்து சொன்னேன், ஐயா கிடைக்கவே இல்லை, அங்க பலரும் ஐயாவோட போயாச்சு அப்படின்னு வந்து சொன்னான். 3 பிள்ளைகளும் ஆடி போயிட்டாங்க. சொன்ன உடனே மூத்த பையன் சொன்னானா, அப்பா இல்லாத இந்த ராஜ்யத்தில் நான் இருக்க மாட்டேன், நான் துறவியாக போய் விடுகிறேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே இல்லை. அப்பா இருந்து ஆட்சி செய்யும் போது அதை சந்தோஷமா நான் பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு துறவரம் தான் எனக்கு சரி அப்படின்னா. மொத்தம் அவன் இதை விட்டுட்டு விலகி ஒரு ஒரு புத்த விஹாரத்துல போய் அவன் உட்கார ஆரம்பிச்சுட்டான். நான் துறவியா இருக்கேன், எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டான். அடுத்த பையன் என்ன பண்ணா, எங்க அப்பாவை பத்தி எல்லாருக்கும் தெரியணும், அவர் எப்பேற்பட்ட உத்தமர், எவ்வளவு நல்ல காரியம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியணும்ட்டு நார்ச்சந்தி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஆள் உயர சிலை, எல்லா இடத்துலயும் அரசருடைய சிலையை வச்சு அவரை பற்றி அங்க அதிகமா பேச ஆரம்பிச்சாங்க. அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு நாட்டு மக்களுக்கு, என்னுடைய தந்தையை போல உண்டா அப்படின்னுட்டு அவனுக்கு அது ரொம்ப காதுக்கு இனிமையா இருந்தது. மூன்றாமத்தவன் என்ன சொன்னானா, நான் சிலையும் வைக்க போறது இல்ல, துறவியாவும் ஆக போறது இல்ல, அப்பா விட்டுட்டு போன பணி நிறைய இருக்கு, எந்த இடத்துல நீர்ப்பாசனம் இல்லையோ அந்தந்த இடங்களெல்லாம் பார்த்து நான் வந்து அவங்களுக்கு கிணறு, கேணி இல்லாத ஏரி ஏதாச்சும் பண்ணி தந்து தண்ணி வளம் நிறைய இருக்கிறாப்புல பண்ண போறேன். அப்பா விட்டு சென்ற பணிகளை மட்டும்தான் நான் எடுத்து செய்ய போகிறேன். நான் அரசனாக இங்க அமர மாட்டேன். அவர் அமர்ந்த அரியாசனத்தில் நீங்கள் யாராவது உட்கார்ந்து கொள்ளுங்கள், ஆனால் நான் அவருடைய பணிகளை தொடர்ந்து செய்வேன் அப்படின்னுட்டு பண்ணிட்டு இருந்தான். அப்ப அதுக்குள்ள ஒரு மாசம் ஓடி போச்சு. ஒரு நாளைக்கு ஒரு ஆள் ஓடி வந்து, அரசர் திரும்பி வந்து விட்டார் அப்படின்னு ஓடி வந்து சொன்னான். அத்தனை பேருக்கும் ஒரே ஆச்சரியம். புத்த விஹாரம் வரைக்கும் விஷயம் போன உடனே எல்லாரும் ஓடி வராங்க. ராஜா, மந்திரி, யாரெல்லாம் கப்பல்ல போனாங்களோ எல்லாரும் திரும்பி வந்துட்டாங்க. என்ன ஏதுன்னு விசாரித்த பொழுது அரசன் சொன்னார், 3 மக்களையும் உட்கார வச்சு, மக்களே, எனக்கு 3 பேரும் எனக்கு ஒரே மாதிரி தான், நீ வசதி அவன் வசதி இல்லை அப்படியெல்லாம் இல்லை, 3 பேரும் எனக்கு. ஆனால் எனக்கு பிறகு, நான் வாழ்நாளை முடித்த பிறகு என்னுடைய பணிகளை யார் தொடர்ந்து செய்வார்கள் என்று பார்த்தேன். மூத்த பையன் என் மேல அன்புனால அவன் துறவியா போயிட்டான். அப்பா அப்படிங்கிறான், நீ திருப்பி வா, துறவியை விட்டுட்டு வந்தாலும் சரி, நீ என்னோட புள்ளதான் வா அப்படிம்பார். அடுத்தவன், அப்பா நான் உங்களுக்கு எல்லா இடத்துலயும் சிலையெல்லாம் வைத்து உங்களோட புகழை நான் குறையாமல் பார்த்து கொண்டேன்னா அது சரி, அதனால மக்களுக்கு என்ன லாபம்?
போகும்போது சொல்லுவாங்க, இந்த மாதிரி ராஜா இருந்தாருன்னு சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கு என்ன லாபம்? இந்த மூன்றாம் பையன் இருக்கான் பாரு, அவன் வேற ஒன்னும் சொல்லலை, எனக்கு உன்னோட அந்த அரியாசனம் வேண்டாம், நாடு வேண்டாம், ஆட்சி வேண்டாம், ஆனால் அப்பா விட்டு சென்ற பணிகளை நான் முடித்தேனானால் தேவலோகத்தில் இருக்கும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னதாக எனக்கு விஷயம் வந்தது. இது நானா உண்டாக்கினதுதான். நான் அந்த தீவை போய் அடைந்த பிறகு இந்த மாதிரி கப்பல் கவிழ்ந்ததாகவும் அங்கேருந்து ஒரு தூதனை அனுப்பி நான் ஏன் சொன்னேன்னா இங்க என்ன நடக்கிறதுங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா மந்திரியார் சொன்னார், காலம் பதில் சொல்லும் அப்படின்னுட்டு. எதுவுமே எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நாமா செய்ய வேண்டாம். காரணம், இந்த கொஞ்சம் விட்டு பிடிச்சோம்னா காலம் நமக்கு பதில் சொல்லும். அதேதான் அந்த அந்த தீவுல இருக்கிற என்னுடைய நண்பனும் சொன்னா, இது சின்ன தீவா இருக்குன்னு நினைச்சேன் முதல்ல, ஆனா இங்க நான் என்னுடைய ஆட்சி சிறப்பாக நடக்கிறது. ஏனென்றால் குறுகின இடம், அந்த அந்த இடத்துல என்ன செழிப்பா பண்ண முடியுங்கிறத நான் பண்ணதுனால எல்லாருக்கும் என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னதுனால நான் பல இடங்கள்ல பல விஷயங்களை காலம் பதில் சொல்லும் என்பதனால் ஏற்றுக்கொண்டேன். இன்னைக்கு எனக்கு காலம் பதில் சொல்லிடுத்து, என் 3 மக்களும் எனக்கு வேண்டும், ஆனால் ராஜ்யத்தை ஆள்வதற்கு என்னுடைய மூன்றாவது மகன் மட்டுமே தகுதியானவன் அப்படின்னு அவன் ராஜா சொன்னானா, அதை மத்த 2 மகன்களும் ஏற்றுக்கொண்டார்களாம். அது எப்படின்னு கேட்கல. காரணம், இது ப்ரூவ் ஆயிடுச்சு இல்ல. யார் வந்து அப்பாவுடைய பணிகளை விட்ட பணிகளை தொடர்ந்து செய்ய போறான், அவன் தானே உயர்ந்தவன், அவன் தானே நல்ல ராஜா. ஆமா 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 தம்பிதான் அப்படின்னு சொல்லி இந்த ராஜாக்கு அதுவே சந்தோஷமா, இவங்களுக்குள்ள சண்டை இல்லாமல் எப்படி காலம் பதில் சொல்லியது. அது போல நமக்கும் வாழ்க்கையில பல சோதனைகள் வரும். நம்ம இப்ப என்ன பண்ணணும், லை லோ அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்களே, கொஞ்சம் விட்டு பிடிச்சோம்னா அந்த இடம் it Tide over, அது இதுவும் கடந்து போகுங்கிறாங்களே. அதுக்கப்புறமா எது தெளிவோ அது தன்னால ஒரு பாதை பிறக்கும். அந்த நம்பிக்கையில தான் எல்லாரோட வாழ்க்கையும் ஓடிட்டு இருக்கு. இல்லாட்டா வாழ்க்கை இல்லையே. இந்த டாஃபி பாக்ஸ்ல இருக்கும் தெரியுமா, அசார்டட் அப்படின்னுட்டு, ஒரே டாஃபியா இருக்காது, எல்லா டாஃபியும் கலந்து வச்சிருப்பான். அது போல இன்னைக்கு நான் அங்கேருந்து ஒரு கதை, இங்கேருந்து ஒரு கதை, அங்கேருந்து ஒரு கதைன்னு தெரிஞ்ச கதையெல்லாம் ஒரு விதவிதமா உங்களுக்கு கலந்து கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இல்ல தனிப்பட்ட கதையும் சொல்லணும்னா நான் இங்க சொல்றதெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு தூரம் போய் சேருது, எவ்வளவு தூரம் பிடிக்குதுங்கிறத எங்களுக்கு தெரியப்படுத்தணும். அது வரைக்கும் உங்களோட எல்லாருடைய வாழ்க்கையிலும் காலம் நல்ல பதிலாக உரைக்கட்டும் அப்படின்னு வாழ்த்துறோங்க. வணக்கம்.